வணக்கம் நண்பர்களே. இப்போது அண்ணாமலை இங்கே இல்லை அப்படின்னாலும் இப்போ வரப்போகிறாரு. கொஞ்ச நாள் முன்னாடி ரிட்டர்ன் வரப்போ அமெரிக்காவில் தான் இருக்கார். வந்து இப்போ சொல்லிட்டார் அமித்ஷா, நாக நயினார் நாகேந்திரனும் கூட இவர் பிரச்சாரம் பண்ணது எல்லாம் கூட்டணியாக பண்ணி ஒத்துழைப்பாக பண்ணி பண்ணி திமுக ஒழிக்கணுன்ற ஒரே எண்ணத்தில் டெல்லி இருக்காங்க. அதுக்கேற்ற பிரச்சாரம் பண்ண போகிறார். இங்கே தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம சொல்லணும்ல, உங்களுக்கு தெரியலாம். இங்கே தான் இருக்கப்போ பண்ணுவார். அப்போ இங்கே அங்கே சும்மா ரிலாக்ஸாக அந்த அங்கே சில ஸ்பீச்செல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு அநேகமாக ஒரு இந்த ஒரு ரெண்டு மாதம் உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்குள்ளே அது ரெடி ஆயிரும். அது ஒரு பதவி கொடுத்த மாதிரி இது பண்ணுவாங்க. அது அது தென் மாவட்டங்களுக்கு பூரா தென் மாநிலங்களுக்கு சொல்லியிருந்தோம். அப்புறம் அந்த பிரச்சாரத்துலேயும் இருப்பார். இங்கே இங்கே தான் இப்போ தேர்தல் வரப்போகுது இருபத்தாறில். ரைட். இப்போது இருந்தாலும் இப்போ நிறையா அதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த திமுக சம்மந்தம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதில் இந்த கொலைகள்லாம் நடக்குது, வயசானவங்க இந்த பல இடத்துல. அது இப்போ ஈரோட்டில் இந்த நடந்திருக்கு. அதுக்கு சம்மந்தமாக பார்ப்போம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்தை விட்டு தனியாக வசித்து வந்த வயதான தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. தனியாக வசித்து வரும் தரு வருபவர்களை குறிவைத்து தொடர்ந்து கொலை சம்பவங்கள் நடைபெறுகின்றன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பல்லடம் பகுதியில் ஒரே குடும்பத்தில் நான்கு பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம். இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் திருப்பூர் மாவட்டம் சேமலை கவுண்டம்பாளையத்தில் தாய் தந்தை மகன் மூன்று பேர். அனைத்து கொலைகளும் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் சுற்று சுற்றளவு தான் நடக்குது. ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படல. இப்போ என்ன சொல்கிறது, தமிழக காவல்துறை செயலிழந்து போய்விட்டதா? பொதுமக்கள் மிகவும் அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். காவல்துறை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அங்கொன்று இங்கொன்றுமா ஒரு சில குற்றம் நடப்பதுன்னு பெருமை பீத்திக்கிறார். ஒரே பாணியில் தொடர் கொலை நடப்பது அங்கொன்று இங்கொன்றுமா? திமுக அரசு தொடர் படுகொலையை தடுக்க முடியவில்லையா? குற்றவாளி கைது செய்ய முடியவில்லையா? ஒட்டுமொத்த வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்ற ஏற்கனவே வலியுறுத்தும். இனி முதலமைச்சர் இதனை மூடி மறைக்க முயல்வாரானால் பொதுமக்கள் பாதுகாப்பு எவ்வித உறுதியும் இல்லை என்பதுதான் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து யார் சம்மந்தப்பட்டிருப்பா? இந்த வேங்க வேலை கண்டுபிடிக்க மாட்டேன் கண்டுபிடிக்காத மாதிரி கட்சிக்காரனே சம்மந்தப்பட்டிருக்கானா? இதில் என்ன சமாச்சாரம் எப்படின்னு தெரியல. இந்த வட நார்த்துலேருந்து வந்த ஆளுங்க இது மாதிரி ப பண்ணிகிட்டு இருந்தால் நேற்று கண்டுபிடிச்சிருக்கணுமே. யார் தடுக்கிறா இதை? ஏன் வயதான தம்பதியாக பார்த்து நடக்குது? ஒரு குறிப்பிட்ட சுற்று கிலோ கிலோமீட்டருக்குள்ளே எல்லாம் இருக்குது. என்ன ஒன்றுமே எல்லாத்துலேயும் குட்டிச்சோறு. அதில் இது ஒரு மெயின் இது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி, இந்த க கள்ளச்சாராயம், போதை என்னென்னமோ ஆகிப்போயாச்சு. நாடிச்சின்னா ஆறு மாதம் தான். ஏந்தா இன்னும் பத்து பதினஞ்சு மருந்தி உள்ளே போகிறதுக்கு ரெடியாக லிஸ்ட்டு இருக்குன்ட்டாங்க. பார்ப்போம். நன்றி.